வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே இருமலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மருந்துங்க. ரொம்ப நாங்கள்லாம் அனுபவத்தில் யூஸ் பண்ணிகிட்ருக்க மருந்து இது. வந்து நாட்டு வைத்தியம் தான் இது. நம்ம எந்த ஒரு பிரச்சனைக்கு எடுத்தோன்னா அலோபதியை தேடி ஓடாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம வந்து இயற்கை வைத்தியத்தில் சரி பண்ணிக்கிறது தான் ரொம்ப பரவாயில்ல. அதுக்கெல்லாம் கேட்கல அப்படிங்கிற போது நம்ம அலோபதி தேடி போகலாம், தப்பில்லை. இப்போ இந்த மருந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வெளியூரில் இருந்தப்போ, எங்கள் ஹஸ்பண்ட், என்னுடைய பிரதர் இன்லா இவங்களாம் குழந்தைங்களா இருந்தப்போ இருமலால் அவதிப்பட்டுட்டு இருந்தப்போ பக்கத்து வீட்டம்மா சொல்லி கொடுத்த மருந்து. அந்த அம்மா சொன்னாங்களாம், நாங்கள் வந்து 50 வருஷமாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சூப்பராக இருக்குது, இருமலுக்கெலாம் நல்லா கேட்குதுன்னு சொன்னாங்களாம். அப்புறம் அதை எங்கள் அத்தையும் மாமாவும் பார்த்துட்டு செஞ்சுட்டு இந்த குழந்தைங்களுக்கு அவங்க எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எங்கள் அத்தை மாமா யூஸ் பண்ணி 50 வருஷம் ஆகுது. 50 வருஷமாக இந்த மெடிசன் வந்து இந்த மருந்து நாங்கள் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறோம். எப்பயுமே பாருங்கள், நாங்கள் தீர தீர அரைச்சி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த மருந்து தீர்ந்துடுச்சு. அதனால் அரைச்சேன்னா சரி உங்களுக்கும் இதை காமிச்சிடலாம், ரொம்ப உபயோகமானதுன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே நாங்கள் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மருந்து இல்லாமல் இருக்கிறது எமர்ஜென்சிக்கு எப்போயுமே இது எங்கள் வீட்டில் இருக்கும். இப்போ இந்த மருந்து எப்படின்னு பாருங்கள். இப்போ நமக்கு ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை தொண்டை குத்தி குத்தி இருமல் வருது, இல்லை நைட் டைமில் வந்து தலை சாச்சாவே இருமல் வருது, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மருந்து நமக்கு உடனே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த புண்ணு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இடம்லாம் நம்மளாலையும் சரி குழந்தைங்களாலையும் சரி தாங்க முடியாது. குழந்தைங்களுக்கு கூட இந்த மருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த குட்டி கிண்ணம் இதுதான் நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இந்த மருந்து கலக்கிறதுக்காக வச்சுக்குவோம். இந்த மருந்துக்காக இந்த குட்டி கிண்ணம் வச்சுட்டோம். பாருங்கள், நமக்கு எப்போனாலும் சரி, பகல்லனாலும் சரி நைட்லனாலும் சரி, எப்போ இருமல் வந்தாலும் இது பாருங்கள் குட்டி டீஸ்பூன் தான். இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு தேன் கலந்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா தேன் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட கலந்துக்கோங்க, இனிப்புக்காக குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை நீங்கள் கூட அந்த இந்த கொஞ்சம் நேரம் அந்த தொண்டை இந்த மருந்து சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா அந்த தொண்டை பகுதி அப்படியே மரத்து போயிடும். அதனால் இந்த குத்தி குத்தி இருமல் வருது, அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். நல்லா இப்படி கலந்துட்டு பாருங்கள், இதை வந்து நாக்கில் தடவிட்டு இந்த பாதிப்படைஞ்ச பகுதி தொண்டையில் கொஞ்சம் நேரம் அப்படியே அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் முழுங்குங்க. அதே போல் ஒரு 2-3 முறை இதை எடுத்து எடுத்து நாக்கில் தடவி தடவி அந்த தொண்டையில் பகுதியில் படுற மாதிரி வச்சுட்டு வச்சுட்டு முழுங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி எதுவும் குடிக்காதீங்க, வேறு எதுவும் குடிக்காதீங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அப்புறம் அந்த தொண்டை அப்படியே மரத்து போயிட்டு அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் புண்ணு ஆகட்டும், இல்லை குத்தி குத்தி இருமல் ஆகட்டும், எல்லாமே மரத்து போகிறதுனால நம்மளுக்கு அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். அது நைட் டைமில் இதை சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டிங்கன்னா நைட்டில் வர்ற இருமல் அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். ரொம்ப சூப்பரான மருந்து, நாங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடணுன்னுட்டு இப்போ நான் வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போது இந்த பொடி தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை நம்ம பார்த்துக்கலாம். சித்திரத்தை வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சித்திரத்தை பார்த்தீங்கன்னா இப்படி கட்டை மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சியில் வர்ற மாதிரி சின்ன சின்ன வரிகள் இருக்கும். இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா சளிக்குன்னே பிறவி, சளி நிவாரணத்துக்குன்னே பிறவி எடுத்ததுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து நெஞ்சு சளியை வெளியேற்றும். ரொம்ப ரொம்ப சிறப்பான மருந்து நெஞ்சு சளியை வெளியேற்றுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நுரையீரல் சுவாச குழாய்களை விரிவடைய செஞ்சு நம்முடைய சுவாசத்தை வந்து சுலபமாக்கி கொடுக்குது. இப்போ தொண்டை, நுரையீரல் இதில் இருக்கிற சளியெல்லாம் வெளியேற்றுறதுல ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது நம்மளுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா வால் மிளகு. இப்போ நம்ம வந்து 50 கிராம் சித்திரத்தை எடுத்தால் 25 கிராம் வால் மிளகு, 25 கிராம் சாதாரண மிளகு, நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுற மிளகு. இது பாருங்கள், சாதாரண மிளகு இப்படி இருக்குது. இதே வால் மிளகு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோம்பு இருக்கும் பாருங்க கூட. இதுதான் வால் மிளகு. இந்த வால் மிளகுடைய பயன் பார்த்தீங்கன்னா தொண்டை பகுதியில் இருக்க குரல் வளை பகுதியை வந்து சீராக வச்சிருக்குது. சளியை வந்து வெளியேற்றுது, வெளியேற்றிட்டு கப உற்பத்தியவே தடுக்குது இது. அது வறட்டு இருமலுக்கு ரொம்ப சூப்பரான மருந்து இது. வறட்டு இருமல் நமக்கு மிகப்பெரிய தொந்தரவு. அந்த வறட்டு இருமலுக்கு இதை போல அருமையான மருந்து வேற எதுவுமே இல்லை. இது நம்ம குரல் வளை பகுதியில் நம்ம குரல் வந்து தெளிவாக இருக்கிறதுக்கு உபயோகப்படுது. அடுத்தது லவங்கம். இதுவும் கப உற்பத்தியை தடுக்குது. ரொம்ப சூப்பரான மருந்து. இது ஒரு 25 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்தது ஏலக்காய் வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கலாம். ஏலக்காயோட சிறப்பு என்னன்னா, ஏலக்காய் நெஞ்சில் இருக்க சளியை கரைச்சி வெளியேற்றிடும். நெஞ்சு சளியால் மூச்சு விடுறதுல சிரமம் இருந்தாலும் சரி பண்ணிடும். இருமலையும் குணப்படுத்தும். நெஞ்சு சளியை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் அழிச்சிடும். நம்ம டெய்லி ஒரு ஏலக்காய் ரெகுலராக மென்று சாப்பிட்டு வந்தாவே நம்முடைய சுவாச கோளாறுகள் நீங்கிடும். ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. நான் ஏன் இப்படி ஒவ்வொரு பொருளோட பலன்களும் சொல்கிறோன்னா, ஏன் இந்த பொருட்கள்லாம் நம்ம இந்த பொடியில் சேர்த்துறோம் அப்படின்றதுக்காக இந்த பொருட்களோட பலன்களை சொல்கிறேன். அடுத்தது வந்து கடுக்கா ஒரு 5-6 சேர்த்திக்கலாம். கடுக்காயோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் கூட, இப்போ அஜீரணமாக இருந்தால் கூட நமக்கு புகஞ்சு புகஞ்சு இருமல் வரும். அதனால் இந்த ஜீரண கோளாறுகளை சரி பண்ணி நம்ம அதனால் இருமல் வந்தால் கூட நமக்கு குணப்படுத்தி கொடுத்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை தேனில் ஊற வச்சு கூட ஒரு ஒரு துண்டு சாப்பிடுவாங்க ஜீரண கோளாறுக்கு. இது ஔவையார் கூட ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க, அறுசுவை கொண்ட கடுக்காய் ஒருபோதும் நமக்கு நோயை கொடுக்காது, தாயை விட கடுக்காய் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த கடுக்காயில் வந்து உள்ளே இருக்க பருப்பு நம்ம சேர்த்தக்கூடாது. இது வந்து நமக்கு விஷம். கடுக்காய் அது இஞ்சிக்கு புறம் விஷம், கடுக்காய்க்கு அகம் விஷம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மேல் தோலை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இதை உடைச்சி பருப்பு எடுத்துட்டு மேல் தோல் மட்டும்தான் சேர்த்திக்கணும். இந்த கடுக்காய் நம்ம ஒரு 5-6 சேர்த்திக்கலாம். இது வந்து அதிமதுரம். இது பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல், குத்தி குத்தி இருமல் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பெஸ்ட்டான மருந்து இது. இப்போ இந்த பாடகர்கள் பேசுகிறவங்க, மேடையில் பேசுகிறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா தூள் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பீஸ் ஒரு குட்டியாக ஒரு பீஸ் எடுத்து நம்ம அவங்க வாயில் அடக்கி வச்சுக்குவாங்க. அதில் வர்ற உமிழ்நீரை வந்து முழுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த தொண்டை கரகரப்பு இருக்காது. அந்த தொண்டையில் வந்து சளியோ கரகரப்போ வந்து அதை நீக்கிட்டு குரலை வந்து தெளிவு பண்ணி கொடுக்கும். பாடும் பொழுது அந்த குரலை வந்து நல்ல இனிமையாக வர்றதுக்கு வழி கொடுக்கும். அந்த மாதிரி சூப்பரான மருந்து இது. இதையும் ஒரு 25 கிராம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா திப்பிலி. இது ஒரு சூப்பரான மருந்து. இதை வந்து லாங் பெப்பர்னு கூட சொல்லுவாங்க. இந்த திரிகடுகம் சொல்கிறோம் இல்லைங்களா, சுக்கு மிளகு திப்பிலி, அந்த அதில் இது இருக்குது. அப்புறம் தீபாவளிக்கு வந்து ஜீரணத்துக்காக ஒரு சூரணம் செய்வாங்களா, தீபாவளி லேகியம் செய்வாங்களே, அதில் வந்து இந்த லேகியத்தை தான் வச்சு, அதாவது இந்த திப்பிலியை தான் வச்சு அந்த லேகியம் செய்வாங்க. இது வந்து ஆஸ்துமா, டிபி, சளி, இருமல், சைனஸ் இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு மருந்து. இப்போது நம்ம எடுத்துக்கிட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. இந்த மாதிரி மூலிகை பொருட்களை எல்லாம் நம்ம வந்து ரொம்ப செவக்க வறுத்தோம்னா அதனுடைய மருத்துவ பயன்கள் எல்லாம் போயிடும். நம்ம வந்து ஓரளவுக்கு அதனுடைய வாசனை லேசாக வர வரைக்கும் வறுத்தாக்க போதும். ஏன்னா இதை நம்ம வந்து ஒரு வருஷம் கூட இந்த பொடியை நம்ம வச்சுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துகிட்டு அரைச்சோன்னா பவுடர் வந்து வண்டு விழுகாமல் நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் வச்சுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும். ரொம்ப செவக்க வறுத்துட்டோம்னாக்கா அதோடைய மூலிகை பயன்கள் போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லா பவுடராக பண்ண போகிறோம். நல்லா சூடு ஏறட்டும் பாருங்கள். நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வருங்க. இப்போ இந்த பவுடரை நம்ம வந்து ஜலிக்க போகிறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்க போகிறோம், ஜலிக்க போகிறதில்ல. அதனால் நம்ம வறுத்துட்டு அரைச்சோனாக்கா நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுடர் ஆகும். நல்லா வறுக்கலாம் பாருங்கள். சூடு ஏறட்டும், கொஞ்சம் நல்லா சூடு ஏறி லேசாக வாசனை வந்தால் போதும், உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்படி இப்போ லவங்கம் பாருங்கள். இதே போல் எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக நல்லா இளஞ்சூட்டில் இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஹையில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா லேசாக வாசனை வர்ற அளவுக்கு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக நம்ம இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு பவுடராக பண்ணிடலாம். இதை ஜலிக்க வேண்டியதில்லை, முடிஞ்ச அளவுக்கு நைஸாக பவுடராக பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா ஒவ்வொரு பொருளும் வறுத்ததுனால நல்லா நைஸாகவே அரைப்பட்டுருச்சு. இதனுடைய வாசனை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாம் வறுத்து வறுத்து அரைச்சிருக்கோம், ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கோம், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான பவுடர் இது. இதே போல் உங்களுக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கொடுப்பேன். ஆன்மீக தகவல்கள், உபயோகமான சமையல் குறிப்புகள் எப்பவும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க.